அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம இப்போ மேகி செய்கிறோம். சூப்பரான மேகிங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டி வச்சுருக்கேன், ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ வெங்காயம் பாருங்கள், பாதி பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். நான் சின்ன பாக்கெட்டு மேகி இருக்குல்ல, அது 2 பாக்கெட் செய்கிறேன். நீங்கள் கூட போட்டிங்கன்னா கூட வெங்காயம் போட்டுக்கலாம், காயெல்லாம் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. தக்காளி ஒன்று வச்சுருக்கேன், அது போட்டிருக்கேன். கேப்சிகம் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் அதை போட்டிருக்கேன். இது இல்லைன்னா பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லா வரும் கேப்சிகம் போட்டால். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் மேகி பாக்கெட்டில் 2 பாக்கெட்டுக்கு உள்ள மசாலா நான் போடலைங்க, ஒரு பாக்கெட்டில் உள்ள மசாலா தான் நான் போடுறேன். 2 பாக்கெட்லேயும் உள்ள மசாலா போட்டாக்கா உப்பு கொஞ்சம் அதிகமாக தெரியும். அதனால் எனக்கு ஒன்று தான் நான் எப்போதும் போடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொன்று போட்டுக்கலாம். திகட்டா மாதிரி இருக்கும் 2 பாக்கெட்டையும் போட்டாக்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறம் தயிர் பாருங்கள், கொஞ்சமாக ஒரு மேசை கண்டி இருக்குது, அதை ஊற்றிருக்கேன். தயிர் ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 முட்டை நான் உடச்சி ஊற்றுறேன். இந்த மசாலாலே உடச்சி ஊற்றுனா நல்லா முட்டை வந்து நல்லா மசாலாலாம் சேர்ந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்குவோம். இப்போ வந்து பாருங்கள், பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். முட்டைக்கு எது போட்டாலும் பெப்பர் தூளும் போட்டால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து இப்போ 2 பாக்கெட்டு மேகிக்கு நான் வந்து 1.5 கப்பு அளவு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். இதுதான் சரியான மெத்தடு. கொஞ்சம் கம்மியாக ஊற்றி நம்ம செஞ்சிடலாம். செஞ்சு பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல எடுத்துனுமே நிறையா தண்ணி ஊற்றிட்டா அப்புறம் குழஞ்சி போயிடும். மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்குது. இப்போ மேகி பாக்கெட்டை போட்டுடலாம். ரொம்ப சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடாதீங்க, கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும். அப்போ தான் எடுக்கக்குள்ள அழகாக இருக்கும் பார்க்க. நல்லா கிளறிட்டுருக்கோம்.
தண்ணி பத்தாத போல் தெரிஞ்சுட்டா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எத்தனையுமே தண்ணி கூட ஊற்றிடக்கூடாது. ஏன்னா கரெக்டான பக்குவமாக இருந்துச்சு நான் ஊற்றின தண்ணி. கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மல்லி தழையை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சூப்பர் மேகி ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.